ஓம் அதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி ஒன்று நான் அம்மன் வந்திருக்கின்றேன். குழந்தையே, உனது வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்து விட்டது. நீ சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேரம் இங்கு வந்து விட்டது. குழந்தையே, நான் உன்னை தேடி உனக்கு ஒரு நற்செய்தியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த நல்ல நாளில் உன்னுடைய கஷ்டங்களை போக்கி நீ கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பான குழந்தையே, உன் பதிவை முழுமையாக கேள். என் தங்கமே, நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்று யோசிக்கின்றாய். குழப்பத்தை விட்டுவிடு தங்கமே, அது நிச்சயமாக நடக்கும். உன் அம்மா நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். நான் தொட்டது எதுவும் தொடங்கவில்லையே, நான் எது நினைத்தாலும் எனக்கு நடக்கவில்லையே என்று நீ ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. உன்னை பொறுத்திருக்கும் கெட்ட நேரங்கள் இன்றோடு அடியோடு விலகத்தான் போகின்றது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்க போகின்றது. உன் அம்மாவிடம் சரணடைந்த உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் நேரமும் என் அம்மாவே எனக்கு துணை, என் அம்மாவே எனக்கு அனைத்தும் என்று நடத்தி வைக்கிறார் என்று என்னை முழுமையாக நம்பும் முன்னே நான் ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே பிரச்சனையாக விரும்பியது. அதற்காகத்தான் உன்னுடைய அருகிலேயே இருக்கின்றேன். என் தங்கமே, உன் உதட்டில் என்ன வடிவு இருக்கிறது? ஆனால் அது முன்னே என்று என்னை வெறும் கவலைப்படுகின்றாய். உன்னை நல்லவர் கோபுரம் போல, தனியில்லவர் கலசம் போல. ஒவ்வொரு மீது கலசம் இருக்கு. கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரத்தை அசைக்கவே முடியாது தங்கமே. மனமே என்று நினைத்திருக்கும் உன்னுடைய நல்ல குணத்திற்கான பரிசு கூடி விரைவிலேயே உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். என்னை நீ அறியாமல் நீயும் என்னை தேடிக்கொண்டு இருப்பது என் தங்கமே, நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கான அனைத்தையும் நானே பார்த்து கொள்கின்றேன். உனக்கும் எதுக்கும் உள்ள பந்தத்தை இனத்தும் எடிய ஒரு கண்டத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஒவ்வொரு அனாதை போகிவிடு வாசம் இல்லை, நானும் உன் பிள்ளைகள் இல்லை என்று எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். இப்படியே நீ என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாயா? உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீயும் உன்னை நினைத்து கொண்டு இருக்கின்றேன். எத்தனை நாட்களாக நான் சுற்றி நடக்கும் எதிர்மறைகள் அனைத்தும் விலகி நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. கெட்ட நேரங்கள் அனைத்தும் நிறந்து நல்ல நேரம் ஆரம்பமாக போகின்றது. இந்த அம்மனின் வாக்கு கேள் செல்லமே. நல்லதை நினை, நல்லதே நடக்கும்.